இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையிலே இன்றைக்கு தமிழகத்திலே ஆண்ட காலமெல்லாம் பொற்கால ஆட்சியாக நடத்தி காட்டிய நம்முடைய கழகத்தினுடைய ஸ்தாபகர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நம்முடைய கழகத்தை கட்டி காத்து நம்ம எல்லாம் வழிநடத்தி நமக்கு ஒரு தாயாக விளங்கிய பொற்கால அமைச்சு தந்த நம்முடைய தாய் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களையும் வணங்கி, சிறப்பாக அம்மாவுடைய ஆட்சியும் தலைவருடைய ஆட்சியும் பொற்கால ஆட்சியை 4.5 ஆண்டுகளும் சிறப்பாக பெற்றுத்தந்த நம்முடைய சாதாரண எளியவன் தொண்டர்களின் பாதுகாவலர் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு நம்முடைய அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களையும் வணங்கி இந்த நிகழ்ச்சியில என்னை நடத்துவதற்கு இந்த இடத்துல, இந்த இடம் சொல்லப்போனால் இது புனிதமான இடம், உங்களுக்காக தெரியாது. நாங்கள் இந்த அம்மா இருக்கும்போது இந்த கூட்டத்தில் கலந்துருக்கோம். அப்போ அம்மா இதே இடத்துல உட்காந்துருப்பாங்க, நாங்கள் சுற்றி உட்காந்துருப்போம். அப்படி அம்மா கால் பதித்த புனிதமான இடம். அம்மா இப்படி தான் வருவாங்க, இப்படி வந்து உட்காருவாங்க. இந்த புனிதமான இடத்துல சாதாரண எளிய தொண்டரான எனக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்து என்னை இந்த இடத்துல அமர வைத்த நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் நம்முடைய புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்களை பாதம் தொட்டு வணங்கி நான் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இன்னைக்கு இந்த நல்ல நிகழ்ச்சியிலே வருகிறதுக்கிட்ட எங்களுடைய மரியாதைக்குரிய காக்கா, கழகத்திலே மூத்தவர், பெரியவர், எப்பவும் 82 வயதானாலும் 28 வயதை போல இளமையோடு இருக்கக்கூடிய 86 இளமையோடு இருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு காக்கா, நம்முடைய கழகத்துடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய தலைவர் அவர்களே, சிறப்பாக நிகழ்ச்சியை கலந்து கொண்டு எனக்கு முன்னால் உரையாற்றி விட்டு சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய சகோதரி கோகுலாந்திரா அவர்களே, சிறப்பாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நமக்கு நல்ல கருத்துக்களை எடுத்துரைத்த மரியாதைக்குரிய கழக அமைப்புச்சாரா அவர்களுடைய செயலாளர் அண்ணன் சங்கரதாஸ் அவர்களே, மரியாதைக்குரிய கழக எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் என்ஆர் சிவபதி அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நம்ம உரையாற்றிவிட்டு சென்றிருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர் வடக்கு தென் சென்னை வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் ஆதி ராஜாராம் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அம்மா பேரவையுடைய இணைச் செயலாளர் டாக்டர் ஜே ஜெயவர்தன் அவர்களே, சிறப்பாக உரையாற்றிவிட்டு சென்றிருக்கின்ற கழக செய்தி தொடர்பாளர் கழக வடசென்னை பிரிவுடைய இணைச் செயலாளர் ஆர் எம் பாபு முருகவேல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நல்ல கருத்துக்களை உங்கள் மத்தியிலே வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கின்ற கழக மகளிர் அணியினுடைய துணைச் செயலாளர் திருமதி கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை வழிவந்திருக்கின்ற கழகத்துடைய முன்னோடிகள் மரியாதைக்குரிய கழக வர்த்தகனுடைய தலைவர் ஜஜீவன் பி ஜஜீவன் அவர்களே, கழக வர்த்தகனுடைய இணைச் செயலாளர் நல்ல கருத்துக்களை உங்கள் மத்தியில் எடுத்துரைத்து அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் ஏ ஆனந்தராஜா அவர்களே, கழக வர்த்தகனுடைய இணைச் செயலாளர் முன்னாள் அன்பிற்கினிய சகோதரர் சி ராஜன் அவர்களே, சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற கழக வர்த்தகனுடைய துணைச் செயலாளர் எம் எஸ் மான்மான் அவர்களே மற்றும் சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய புரட்சித் தலைவருடைய ஆட்சியோடு இன்றைக்கு நல்லாட்சியை நமக்கெல்லாம் ஏற்படுத்தி தந்த நம்முடைய புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய வர்த்தகர்களுடைய மாவட்ட கழகத்துடைய ஈடு இணையற்ற செயலாளர்களே, உங்கள் அத்துணை பேர்களுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு 4 நாளைக்கு போனால் தான் கூட்டம் ரெடி பண்ணோம். அதனால தான் கொஞ்சம் இது அடுத்தாப்புல வந்து நோட்டீஸ் வந்து இப்போ நம்ம தலைமை கழகத்திலேருந்து கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா மேலேயே போட்டிருக்கோம் தலைமை கழகத்தில். அதனால் அவங்க தான் அடிக்கணும், அவங்க தான் அனுப்பணும். அப்போ என்கிட்ட நோட்டீஸ் கேட்டாங்க, நான் கொடுத்தேன். அப்போ அதை பார்த்து அவங்க அனுப்புவாங்கன்னு நினச்சி நாம் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பல. ஆனால் அன்னைக்கு அவங்க தான் அனுப்புன்னு சொன்னாங்க. இதை வந்து நம்ம தம்பி அவர் தான் கொஞ்சம் அதை சொன்னாங்க. சொன்ன உடனே நம்மளும் சரி அப்போ அவங்க அனுப்புறதுக்கு அவங்க பொறுப்புலாம் கொடுத்துட்டோம். அது பிறகு அது இல்லை, அந்த இதை நம்ம தான் அனுப்பணும், அவங்க தலைப்பு மட்டும் அந்த இதை மட்டும் தருவாங்க, அதை டைப் பண்ணி அனுப்பணுங்க. இது முதல் கட்டதெல்லாம் தெரியல, அதனால் பல பேருக்கு வர முடியல. ஆமாம், ஆனாலும் நம்முடைய அமைச்சர் ஒருத்தர் வந்து இன்னைக்கு தான் வரட்டாரு, உடனே வந்துட்டார். காலையெல்லாம் அவர் தெரிஞ்சது காலைலாம் தெரியும், உடனே பிளைட் பிடிச்சி வந்துட்டார். 11 மணிக்கு வருவா, 11 மணிக்கு வந்துட்டார். முன்னாடி வந்து ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இதில் என்னென்னா நமக்கு வேலை ஜாஸ்தி இருக்குது. அடுத்தாப்புல ஒன்று இத்தனை நாள் பேச சொன்னாங்க, நாங்கள் இப்படி தான் அப்படி தான். நான் சொல்கிறேன், நான் சாதாரண ஒரு தொண்டராக இருந்தேன், ஒரு வட்டச் செயலாளராக இருந்தேன். வட்டச் செயலாளர் ஒரு 86 பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் இருக்கும்போது கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ஒரு அங்கே 5 வருஷம் பணியாற்றிட்டு அதுக்கு பிறகு சாக்கடையில் இறங்கி தான் வந்தேன். அங்கே மாவட்ட செயலாளராக இருந்தேன். கேட்டால் இருந்து அங்கே வந்தேன். அம்மா 2000 வரும்போது எனக்கு கூப்பிட்டு அம்மா முன்னாடி தான் சேர்ந்தேன். சேர்ந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு அப்படியே வந்தோம். சாதாரண தூத்துக்குடி மார்க்கெட்டில் வாழைக்காய் கப்ஸு பண்ணி வச்சுருக்கோம், நாகர்கோவிலையும் வச்சுருந்தோம். இப்போ கடை இருக்குது நாகர்கோவிலில் அப்டா மார்க்கெட்டில். வியாபாரி, என்னுடைய தகப்பனார் வியாபாரி. நாங்கள் என் குடும்பம், நாங்கள் அண்ணன் 8 பேர், இல்லை நாங்கள் 7வது பையன். இது சொல்லும் போதே அம்மா சிரிச்சிட்டாங்க சட்டமன்றத்தில். அது நான் எல்லாருமே வியாபாரம் தான் பார்த்துட்ருக்கோம், விவசாயிகள் உண்டு. வியாபார சங்கத்தில் நாங்கள் பொறுப்பில் இருந்தேன். நாங்கள்லாம் மாவட்ட சங்கத்தில் இருந்தோம். ஆனந்தராஜா வந்து மாநில சங்கத்தில் இருந்தார். அவர் வந்து சொல்கிற பார்த்தீங்கன்னா வியாபார சங்கத்தில் முக்கியமான பொறுப்பு வகிச்சவர் மாணிக்கராஜா, இது யாரும் நான் மறக்க முடியாது. சாரி, ஆனந்தராஜா மறக்க முடியாது. அவர் பெரிய பொறுப்புலாம் இருந்தார். வெள்ளையனுக்கு அடுத்த சாலத்தை அவர் தான் இருந்தாங்க. அது மாதிரி வெள்ளையன் சங்கத்தையும் நான் இருந்தேன். ஒரு அவர் எனக்கு பட்டு எனக்கு எலெக்ஷன் ஒர்க்லாம் பண்ணார். 2011 எனக்கு எலெக்ஷன் ஒர்க்கு வெள்ளையனே பார்த்தார். இது ஏன் சொல்கிறேன்னா, வர்த்தகருடைய அமைப்பு ரெண்டு தான். ஒன்று இருந்துச்சு, ஒன்று கொள்ளக்காரன், அதை வந்து பிரிஞ்சு போனான். அதையும் அவரையும் காப்பாற்றுறது இவங்க தான். முதல்ல ஒரு நல்ல ஆள் நினச்சி காப்பாற்றுறாப்புல. ஏன் சொல்கிறது உங்களுக்கு தெரியுதா? கேட்டா விக்ரமராசா உங்களுக்கு தெரியாது எல்லாத்துக்குமே. விக்ரமராஜாவுக்கும் எங்க ஊர் தான், நம்ம வெள்ளையனுக்கும் எங்க ஊர் தான். அவங்க ரெண்டு பேருக்கும் பக்கத்து பக்கத்து ஊர் கிராமம். இவருக்கு பிச்சுவடை, அவருக்கு நம்ம இடையோட அவருக்கு இடையோட.
அண்ணாச்சி, நம்ம அப்ப இந்த வர்த்தகணி கழகத்துல நான் தான் முதல்ல அம்மாவுக்கு லெட்டர் கொடுத்தேன், வர்த்தகணி ஆரம்பிங்கன்னு சொல்லி.
அப்படியா? அப்ப நல்லா வர்த்தகணியில் வந்து ஒரு முக்கியமாக இருந்தார் ஒரு பொறுப்புல.
அப்ப வியாபாரிகள் பிரச்சனை இருந்ததுன்னா இப்ப வர்த்தகணி இருக்குது
அதே மாதிரி தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா வர்த்தகணிலாம் இருக்குது, ஆனால் அவன் செயல்பாடு இல்லை. ஏன்னா பல இடத்துல ரவுடிசம் இதுக்கெல்லாம். அதனால போலீஸை வச்சு பண்ணி இது பண்ணோம். அப்போ ஒரு தூத்துக்குடியில் கூட ஒரு வியாபாரியை கொண்டு விட்டாங்க. அப்போ DMK ஆட்சியில் கிருஷ்ணன் சொல்லி ஒரு வியாபாரி தேங்காய் கடை, அவரை அடித்து கொண்டு விட்டாங்க. அதனால தான் வர்த்தகணியே வர்த்தக சங்கமே தொடங்கினாங்க. இல்லை ஏன்னா ஒரு வர்த்தகரை காப்பாற்றுறதுக்காக. ஆக நம்ம இயக்கத்திலையும் அந்த வர்த்தகர்களை காப்பாற்றுறதுக்காக அந்த நம்முடைய இயக்கத்திலையும் வர்த்தகர்களை காப்பாற்றுறதுக்காகத்தான் இந்த அமைப்பு. அதனால் நீங்கள் வந்து உண்மையிலே ரொம்ப 14ஆக இருக்கோம், மாநிலம் இருக்கோம், பயப்பட வேண்டியது இல்லை. நம்ம தான் ஃபஸ்ட்டுக்கு வருவோம் கண்டிப்பாக. ஏன்னா நமக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம நடக்கிற பொறுத்து இருக்குது, நமக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வர்த்தகர்களை உறுப்பினராக சேர்க்கணும். நான் தான் நம்முடைய அண்ணன் பொதுச்செயலாளர்கிட்ட பேசி வர்த்தகர்களுக்குன்னு இப்போ ஏற்கனவே இளைஞர் இளம்பர சங்கம் இருக்குது, தொழிற்சங்கத்துக்கு இருக்குது. அதே மாதிரி வர்த்தகர்களுக்கு அந்த உறுப்பினர் சேர்க்கணும். அதை கேட்கணும்னு வச்சுருக்கேன். நான் கேட்டு என்னன்னு அதை சொல்லுவோம் உங்களுக்கு. அப்போ கேட்கணும். அடுத்தாப்புல வந்து எல்லா இடங்களையும் இந்த 18 பேர் நியமிக்காமல் இருக்குது. சில மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் நியமிக்காமல் இருக்குது. அதை வந்து நான் அண்ணா சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன், என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு ஒன்றும் அந்த அந்த மாவட்ட செயலாளரை நான் அறிவிக்க வேண்டியிருக்கு. அதை நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் கேட்ப வருத்தப்படக்கூடாது. இந்த வர்த்தக மாவட்ட செயலாளர் இருக்கீங்களா, இதுதான் உறுதியாக இந்த உண்மையான வர்த்தகர்கள் யார், வியாபாரம் செய்கிற வர்த்தகர்கள் யார், கொஞ்சம் கை வைத்து பார்ப்போம். நான் பார்க்கணும்ல.
அப்படியா? ஏன் கேட்கலாம் தெரியறதுக்கு தான். ஏன்னா சிலர் வந்து தவறாக சம்மந்தமே இல்லாமல் போட்டுதான் அது வாய்ப்பு நல்லா இருக்காது. இது இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையும் வர்த்தகர்கள் இருக்காங்க, உறுப்பினர்கள் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் வர்த்தகர்கள் இருக்காங்க. அதனால நம்ம ஒரு அமைப்பு வச்சு எல்லாரையும் உறுப்பினராக சேர்க்கணும். நம்ம உறுப்பினராக சேர்த்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும், நம்ம சிறப்பாக செயல்படலாம். இந்த ஏற்கனவே 18 அறிவிக்கணும், அதையும் அண்ணன் சொல்லி அந்த மாவட்டத்துக்கு அவங்களுக்கு சொல்லி அதை உடனே அறிவிக்க சொல்லுவோம். அதையும் உங்களை கலந்துட்டே போட சொல்லுவோம். ஏன்னா அப்பதான் நல்லா இருக்கும். நம்ம அப்பதான் ஒரிஜினல் அந்த வியாபாரிகளை நம்ம சொல்ல முடியும். அதனால அதையும் கலந்து நம்ம சொல்லணும்னு அண்ணன் சொல்லி இது பண்ணிடுவோம். அடுத்தால பார்த்தீங்கன்னா நேரில் வந்து வணிகர்கள் தினம். நான்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வண்டி பிடிச்சி வருவேன், பஸ்ஸு பிடிச்சி அங்கே சேலத்தில் வெளியே மாநாடு வச்சுருந்தாரு. அண்ணெல்லாம் மேடையில் இருப்பாங்க, நாங்கள் வண்டி பிடிச்சி வருவோம். அந்த அளவுக்கு இருந்தோம். ஏன்னா தூத்துக்குடியில் மத்திய வியாபார சங்கத்தினுடைய தலைவராக இருந்தேன் நான் இருந்தேன். நம்ம 2011 அமைச்சராக இருக்கும்போதும் என் வியாபார சங்கத்தின் தலைவராக இருந்தேன். செயலாளர் போய் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் அங்கே இருக்கேன், அவர் போராட்டம் பண்ணுறாரு, போலீஸ் பிரச்சனை. ஒரு அங்கே உடனே போய் வணிகத்தை ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்தேன். அல்ல அம்மாவுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு ஒரு பயம். ஏன்னா அவருக்கு தெரியாமல் போய் போராட்டத்துக்கு போயிட்டாரு. அதனால் அந்த வியாபாரிகள் வந்து ஜாஸ்தி இருக்காங்க. எப்படி கட்சியில் எங்கிட்ட தொண்டர்கள் இருக்காங்களோ அதுபோல் வியாபாரிகள் இருக்காங்க. அந்த வியாபாரிகளை பயன்படுத்தணும். எவ்வளோ பிரச்சனை இருக்குது வியாபாரிகளுக்கு, பல பிரச்சனை இருக்குது. நீ அதில் கலந்து தலையிடணும். நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் வருவோம். ஏதாவது பிரச்சனை உங்கள் வியாபாரிகளுக்கு பிரச்சனைன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து நிற்போம். முன்னால் அப்படி தான் இவங்க நிற்பாங்க. இந்த ஆனந்தராஜன் இங்கே மெட்ராஸ்லாம் இருக்கும்போது பல ரவுடிகள் இந்த பிரச்சனைலாம் இவங்க போய் தீர்த்து வைப்பாங்க. முன்னால் அப்படி தான் இருந்துச்சு. அதனால் நம்ம இனிமேல் வர்த்தக வியாபாரிகள் வந்து அவங்க சங்கத்தோடு செய்கிறத விட நம்ம இயக்கத்துக்குள்ள ஒருத்தர் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது செய்வோம். நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் ஃபோன் பண்ணிங்கன்னா போதும். ஃபோன் பண்ணிட்டு கரெக்டாக எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸோ அந்த நேரம் தான் வந்துடுவோம் நாங்கள். அதனால் நீங்கள் எப்போ ஃபோன் போடலாம், என் நம்பரை வாங்கி வச்சுக்கோங்க, ஃபோன் போடுங்க, பேசுங்க, பிரச்சனை தீர்த்து வச்சோம்னா நல்லாயிருக்கும். அடுத்தால நம்ம மாவட்ட வர்த்தக சார்பாக இந்த 18 பேர் போட்ட உடனே நீங்கள் கூட்டம் நடத்துங்க, எப்படா நடத்துங்க, நாங்கள் வரோம், வந்து கலந்து பேசுறதுக்கு வரோம், நாங்கள் கலந்துக்குவோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ப்போம். ஏன்னா இப்போ தான் புதுசாக நம்ம போகிறோம். நம்ம இப்போ வந்து குழந்தை மாதிரி, குழந்தைய நம்ம வந்து பெருசாக்கணும். அதுக்கு என்ன செய்வோம், அதை நீங்கள் எல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு மாவட்ட செயலாளர் அன்போடு கேட்டு. ஏன்னா இதோட மாவட்ட செயலாளர் வந்து எல்லாருமே நம்ம வியாபாரிகள் தான். அதனால் நம்ம சிறப்பாக செய்யலாம், அதில் ஒரு மாறுபாடு இருக்காது.
அடுத்தாப்புல வந்து எல்லா இதுலேயும் அம்மா பிறந்த நாளுக்கு, தலைவர் பிறந்த நாளுக்கு, அண்ணா பிறந்த நாளுக்கு தான் நம்ம நிகழ்ச்சி நடத்துகிறோம். இனிமே நம்ம வர்த்தகர்கள் சார்பாக நடத்தணும். நீங்கள் கெஸ்ட்டாக வேணால் மாவட்ட செயலாளர் கூப்பிட்டுக்கலாம், ஆனால் நடத்துறது நம்ம நடத்துறது. அப்படி நடத்துங்க, நலத்திட்டம் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து தேதி சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து கொடுக்க தயாராக இருக்கோம். நாங்களும் வர தயார். நீங்கள் கூப்பிட்டா நாங்களும் வருவோம். உங்கள் மாவட்ட செயலாளர் வச்சு நடத்துங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அங்கே பெரிய ஆளுக்கு நடத்துங்க. ஆனால் வர்த்தகர்கள் என்கிற அமைப்பு அது மூலமாக செய்யணும். அந்த நோட்டீஸை நீங்கள் போட்டால் கொடுங்க, எனக்கு அனுப்புங்க. நான் அது நம்ம பேப்பரில் போட சொல்லலாம். எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு கடத்து கொண்டு கொண்டு சொல்லலாம். அதெல்லாம் அதை செய்வார். ஏன்னா உங்களுக்கு தெரியாது இல்லை, சாதாரண கிராமத்தில் பிறந்த என்னோட தாய் தகப்பனார் தூத்துக்குடி பட்டணத்தை வந்து வியாபாரம் பண்ணி அது மூலமாக பிறந்த 8 பிள்ளைகள் 7வது பிள்ளையா இருந்தேன்னா இன்னைக்கு வந்து அமைச்சரானதுன்னா ஒரு வட்டச் செயலாளர் தான் இருந்தேன். வட்டச் செயலாளர் இருந்து அதுக்கு பிறகு தொழிற்சங்க தலைவராக இருந்தேன். அண்ணன் இருக்கும்போது நான் மாவட்ட தொழிற்சங்க தலைவர் தான். அப்போது ஒருத்தர் இருந்தார், ஒரு ஆளுகாரன் சின்னசாமி. அவர் பார்த்து அவரால் தான் தேமுதிக நமக்கு சண்டை, தேமுதிக சண்டை வந்தது அவரால் தான், வேற பிரச்சனை கிடையாது. ஆமாம், சட்டமன்றத்தை பிரச்சனை வந்து அவரால் தான். அம்மாவுக்கு தெரியாதா? அம்மா அதை பார்க்கல. அம்மா நம்ம இவ்வளோ உட்காந்துருக்காங்க, விஜயகாந்த் இதில் உட்காந்துருக்காப்புல, இவர் அதில் உட்காந்துருக்காரு. கடைசியில் இவர் பேசும்போது பிரச்சனை அவர் கெட்டவா சொல்லி ஏசுறாரு. யாரு? சின்னசாமி கெட்ட தூசரமாக சொல்லி ஏசுறாரு. நாங்கள் அமைச்சர் அதுக்கு பின்னால் இருக்கோம். ஏற்றுனோடனே அவர் என்ன செய்யாரு, தலை இவனுக்கு கோபம் வந்து நாக்கு தூக்கி இப்படின்னாரு. இப்படிதான் சொல்லி அவரை பார்த்து அம்மா நேரம் இருக்காங்க. அது அன்னைக்கு அம்மா கோவம் வந்துட்டு, நாக்கை தூக்கி வரல காட்டணும்னு கோவம் வந்துட்டு உடனே எந்திரிச்சு நம்ம மோதி பார்ப்போம், இங்க வா சங்கரன் கோயிலுக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனை இல்லை. அது கட்சி நம்மளோட கூட்டாக இருக்கும், அந்த ஆள் உயிரோட இருப்பான். அது ஒரு பக்கம். அதனால் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது நம்ம இன்னும் அந்த மாவட்ட செயலாளர் வச்சு உங்கள் காரியங்களை செய்யுங்க. அதே மாதிரி நம்ம அம்மா நினைவு நாள், தலைவர் நினைவு நாள், அண்ணா நினைவு நாள், அதுக்கு போய் அங்குள்ள சிலைகள் இருக்கும். நம்ம வர்த்தக சார்பாக போய் ஒரு சிலைக்கு மாலை போடுங்க, மாலை போடுவாங்க. இந்த இதுக்கு பிறந்த நாளைக்கு வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. வேற ஒன்றும் ஒரு 100 சேலை எடுத்து வச்சா போதும். 100 பேருக்கு ஒன்றா கூட்டி டோக்கன் கொடுத்து அவங்கள வச்சுன்னா 100 பேர் வந்துடுவாங்க. அல்ல 100 வேஸ்ட் எடுத்துட்டா நம்ம கட்சிக்காரங்களே வந்துடுவாங்க. அது கொடுக்கலாம். ஏதாவது ஒரு பொருள் ஒரு நல்ல வசதி படைத்தவங்க நம்ம ஊனமுற்ற சைக்கிள் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வரோம். நாங்கள் இருக்கிற அமைப்பில் இருக்க நம்ம ஆனந்தரசனும் சரி, நானும் சரி, அண்ணன் எல்லாரும் வர தயாராக இருக்கிறோம். அதனால் அது சிறப்பாக செய்யணும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அப்பதான் உங்களுக்கு இருக்குன்னு தெரியும். மாவட்ட கூட்டுக்கோங்க, கூட்டு நீங்கள் நடந்துட்ட கொடுங்க. ஆனால் வர்த்தக சார்பா அப்படின்னு சொல்லி கொடுங்க.
இடம் மிஷினே கொடுத்துடலாம் ஒரு இடம் மிஷின் கொடுத்து எல்லாரும் வெயிங் மிஷின்.
ஆ? அப்படியா?
ஆமாம்.
நீங்கள் கொடுத்தீங்களா?
ஆமாம், அண்ணா எடப்பாடி அண்ணா வந்திருந்தாரு.
சரி சரி.
இதில் கோல்டன் பீச்சில் அந்த
ம், சிறப்பு.
அண்ணெல்லாம் வந்திருந்தாங்க.
அது மாதிரி வர்த்தகர்களுக்கு எந்த இடத்துல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம தீர்த்து வைக்கணும். நம்ம தீர்த்து வைக்க அப்போ தான் நமக்கு ஒரு இது இருக்கும், நமக்கு அங்கீகாரம். இன்றைக்கி எங்கள் ஊரில் பழைய மாதிரி இருந்த வியாபார சங்கம்லாம் இப்போ இல்லை, அப்படி இல்லை. மத்திய சங்கம்னு ஒன்று இருக்குது, நகர வர்த்தக சங்கம்னு ஒன்று இருக்குது. ஆனால் பழைய மாதிரி இப்போ கிடையாது அவங்க. ஆனால் இப்போ கூட 4 நாளைக்கு முன்னால் ஆண்டு விழா வச்சுருந்தாங்க. அவங்க பாஸ்கெட்டில் அவங்க இவங்க மட்டும் கடையை அடைச்சி இது பண்ணாங்க. அவங்க இவங்க சங்கத்தில் இருக்காங்க. நம்ம இவர் ஐயா, ஆமாம், அவர் சங்கத்தில் இருக்காங்க. வெள்ளையர் சங்கம் தனியாக இருக்குது. அப்படி எல்லாம் இருக்காங்க.
அண்ணாச்சி, இந்த மே 5 மாநாடு நல்லா தலைவர் நடத்தினாலே நமக்கு ஒரு 10,000 வியாபாரிகள் வந்துருவாங்க.
அது மாதிரி மே 5 வந்து நம்ம கொண்டாடணும். அது வணிகர் தினம். எப்படி தொழிலாளர் தினம் சொல்லி மே 1 கொண்டாடுறாங்க, அன்னைக்கு மீட்டிங் நம்ம அறிவிக்கும். அதுபோல இந்த இதுக்கும் மே 5 வந்து நம்ம வணிகர் தினத்தை நம்ம வர்த்தகர்கள் கொண்டாடணும். அன்னைக்கு ஒரு சரி, அது அண்ணாச்சி கூட்டத்தில் பண்ணலாம்,
அது செய்வோம் அண்ணாச்சி, செய்வோம்.
அது செய்வோம். அது நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லா இது பண்ணி செஞ்சு கொடுப்போம். அதையும் நீங்கள் இது பண்ணணும்னு சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். அடுத்தாப்புல வாட்ஸ்அப் குழு வைக்கணும்னு சொல்லி சொன்னாப்புல. நாங்கள் ஏற்கனவே வச்சுட்டோம். உங்களுக்கு உங்கள் நம்பர் இப்போ தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு, நான் அதில் கொடுத்துட்றேன். வாட்ஸ்அப் குழு வந்து வைக்க சொல்லி சொன்னீங்க. அது கண்டிப்பாக நாங்கள் ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு. வர்த்தகர்கள் சங்கம் சொல்லி போட்டு ஆரம்பிச்சிட்டோம். அதை உங்கள் பேரில் உங்கள் ஃபோனு எல்லாம் வாங்கிட்டோம்ல, அதில் இணைச்சி விட்டுடுறோம். ஏன்னா சரி, அதான் இல்லை, நாங்கள் ஏற்கனவே எங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆரம்பிச்சிட்டோம். நான் உங்களே இது பண்ணிடுவோம். அதனால் இதையும் செய்யணும்.
அண்ணாச்சி, மாநில நிர்வாகிகள் மாவட்ட செயலர் மட்டும் வச்சுக்கோங்க. ஒரு கண்ட்ரோல் இருக்கும்.
ஆமாம்,
ஒன்றிய கிண்டிய அது கூட இல்லை. அவங்க அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, மாவட்ட செயலர் தகவல் போகிறப்ப அடிச்சுக்கிட்டு.
நம்ம எப்படி கட்சி அமைப்பு இருக்கோ அது போல தலைவர் இருக்காங்க. எப்படி கட்சி அமைப்பு இருக்கோ அதே மாதிரி நமக்கு ஒன்றியத்தில் ஒன்றிய வர்த்தக செயலாளர், எல்லா வட்ட வர்த்தக செயலாளர் எல்லாம் எடுக்கிற அளவுக்கு நான் அண்ணாச்சிட்ட பேசி இந்த ஒப்புதல் வாங்கி தரேன். அதை நம்ம செயல்படுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு அந்த எந்த நிகழ்ச்சினாலும் அந்த மாவட்டத்தில் கூப்பிட்டுக்கோங்க, கூப்பிட்டு அடுத்துங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதனால் அடுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த இவ்வளவு நாட்கள் சீக்கிரமாக வந்ததில் உங்களே உங்கள் எல்லாத்தையும் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இன்னும் நம்ம ஆட்களை சொல்லி, ஆனால் ரொம்ப பேர் தெரியுது, ஏற்கனவே ரொம்ப பேர் தெரியுதுன்னு சொல்கிறீங்க, சொல்லி சிறப்பாக நடத்த வேண்டும் என்று எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வணக்கம். அடுத்தபடியாக நமக்கு ஆலோசனை சொல்வதற்கு வருகின்ற நம்முடைய கழகத்துடைய மூத்தவர், நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டம் வர்த்தக அணி சார்பாக வழங்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. 2, கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வரும் பாராளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளில் அறிவிக்கும் வேட்பாளர் வெற்றி பெற செய்ய வர்த்தக அணி சார்பில் கட்சி பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 3, கடந்த 5 ஆண்டு காலம் மாண்பு இதய புரட்சித் தலைவர் அம்மா ஆட்சி தந்த பொற்கால முதல்வர் கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் மாண்பு எடப்பாடி அவர்களின் சாதனையை பொதுமக்கள் மற்றும் வியாபார பெருமக்களுக்கு தெரிவித்து தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். 4, விடியா திமுக அரசின் அவலங்களை பொதுமக்கள் மற்றும் வியாபார பெருமக்கள் மற்றும் சிறு சிறு நடுத்தர வியாபாரிகளுக்கு தெரிவிக்கும் வகையில் துண்டு பிரசுரம் மூலம் தெரிவித்து தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. 5, விடியா திமுக அரசின் வேதனைகளை தெரிவிக்கும் வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் தெருமுனை பிரச்சாரம் மற்றும் பொதுக்கூட்டங்கள் கழக வர்த்தக அணி சார்பில் நடத்த வேண்டும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. 6, கழக நிறுவனர் தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களை இழிவாக பேசிய ஈனப்பறவை மானங்கெட்ட ஆண்டிமுத்து ராசாவை கழக வர்த்தக அணி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். கழக வர்த்தக அணி பலப்படுத்தும் வகையில் புதிய உறுப்பினர்களாக வர்த்தக பிரமுகர்கள், வியாபாரிகள், தொழிலதிபர்களை உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறோம்.
இங்கே எல்லாரும் வந்து சிறப்பாக அண்ணன் சீதா அவர்கள் நம்முடைய வர்த்தக செயலாளராக கட்சியினுடைய அவங்க விஷயம் கொடுத்தாரு. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு பாதம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் மதிய உணவு ஆயத்தப்படுத்திருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். சாப்பிடாம யாரும் போகாதீர்கள். தயவு செய்து எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். அப்ப வீட்டோட.